ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம health and wellness channel 360 டிகிரியில் ஒரு எப்பயுமே இது இம்பார்ட்டண்டான ஏதாவது ஹெல்த் ரிலேட்டடாகவோ இல்லை பர்சனல் கேர், ஹேர் கேர் இது மாதிரி சம்மந்தமாக ஏதாவது ஒரு நல்ல விஷயம் தான் பார்த்துட்டு வரோம் நம்ம சேனலில். உங்களுடைய சப்போர்ட்டும் நிறையாவே கிடைக்கிது. ஸோ அதனால் திருப்பி திருப்பி அதே மாதிரி நான் ஒரு நல்ல தகவல் கொடுக்குற வீடியோவை போடலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். ஸோ அதனால் ஃப்ரெண்ட்ஸ், இந்த health and wellness சேனலை சப்போர்ட் பண்ணுறவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நான் ஒரு முக்கியமான அப்டேட்டோட தான் வந்திருக்கேன். அந்த தகவலை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை ஸ்பான்சர் பண்ணுறவங்க யாருன்ட்டு பார்த்துட்டு வந்துடலாம் friends. This video sponsored by buymote mobile e-shopping app. இது உங்களுக்கு ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. ஆண்ட்ராய்டு யூஸ் பண்ணுறவங்களும் டவுன்லோட் பண்ணிக்கலாம், ஐஃபோன் யூஸ் பண்ணுறவங்களும் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இதில் என்ன பெனிஃபிட் பார்த்தீங்க அப்படின்னா, ப்ராடக்ட்ஸ் எல்லாமே இந்த ஸ்க்ரீனில் தெரியுதில் இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்கும். இது எல்லாமே ரீசனபிள் ரேட்டில் கிடைக்கும் மற்ற ஆப்ஸை கம்பேர் பண்ணும்போது. இதை பற்றி இன்னும் தெரிஞ்சுக்கணும், இதுக்கப்புறம் இதில் பை பண்ண போகிறீங்க அப்படின்னா அதனுடைய டவுன்லோட் லிங்க் வந்து நான் என்னோடய வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அங்கே போயிட்டு நீங்கள் டவுன்லோட் பண்ணி அதை உள்ளே போயிட்டு கூட செக் பண்ணிவிட்டு கூட அதுக்கப்புறம் கூட நீங்கள் பை பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. உள்ளே போனீங்க அப்படின்னா ஒன்று ஒன்றா தெரியும். ரெஃபரல் ப்ரோக்ராம் இருக்குது, உங்களுக்கு ஆஃபர்ஸ் நிறைய கொடுப்பாங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஒன் பை ஒன்னாக நீங்கள் உள்ளே போன உடனே தெரிஞ்சுக்குவீங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க ஹெல்த் ரிலேட்டடான வீடியோக்கு போகலாம். இப்போ இதில் நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா, வாயை சுற்றி கருமையாக இருக்கும்ல, நிறைய பேருக்கு வந்து என்னென்னா அதிகமாக வெயிலில் எக்ஸ்போஷர் ஆகிறவங்களுக்கும் சரி, பிக்மெண்டேஷன் அதிகமாக இருக்கிறவங்களுக்கும் சரி, இந்த மாதிரி ரீசன்ஸால் ஸ்ட்ரெஸ்ஸு, அப்புறம் ஹார்மோனல் இம்பேலன்ஸ், இந்த மாதிரி ரீசன்ஸால் மவுத்தை சுற்றி அவங்களுக்கு இந்த மாதிரி ஹை பிக்மெண்டேஷன் வரும். ஹைப்பர் பிக்மெண்டேஷன் கூட சொல்லலாம், வரும். அந்த மாதிரி இருக்கிற பட்சத்தில் அதெல்லாம் எப்படி நம்ம கண்ட்ரோல் பண்ணுறது, கண்ட்ரோல் பண்ண முடியாட்டாலும் அதை எப்படி வந்து நம்ம சரி பண்ணுறது வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? எப்படின்னா, நம்மளுக்கு எப்பயுமே மவுத்தை சுற்றி வந்து இந்த ஸ்கின்னுன்றது ரொம்ப வந்து மென்மையாக இருக்கும். அதனால் அதிகமாக சேதமடையிறதுக்கும் வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்குது. ஓகேவா? மெலனின் உற்பத்தி காரணமாக நம்மளுக்கு வந்து அதிகமான கருமை நிறமாக நம்மளுக்கு அந்த உதடை சுற்றி இருக்கும். அதுக்கு ரிலேட்டடாக வீட்டு வைத்தியங்களை என்னென்ன பண்ணலான்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எலுமிச்சை சாறு, மஞ்சள். இது என்ன பண்ணணும் அப்படின்னா, 1 டீஸ்பூன் எலுமிச்சை சாறு, அப்புறம் ஒரு சிட்டிக்கை மஞ்சத்தூள், முகத்தில் அதை என்ன பண்ணுங்க, கலந்துட்டு முகத்தில் தடவிட்டு ஒரு 10 நிமிஷம் விட்டுருங்க. அதுக்கப்புறமா என்ன பண்ணணும் அப்படின்னா, வெது வெதுப்பான சில்லுன்னு தண்ணியும் இல்லை, ஹாட் வாட்டரும் இல்லை, வெது வெதுப்பான தண்ணியில் ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வாங்க. இது மாதிரி வீக்லி ஒன்ஸ் பண்ணலாம், ட்வைஸ் பண்ணலாம். இது மாதிரி பண்ணிவிட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த குறிப்பு போகலாம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உருளைக்கிழங்கு சாறு. அதாவது வாய்ப்பகுதி சுற்றியுள்ள பகுதியில் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃப்ரெஷ்ஷாக உருளைக்கிழங்கு சாறு எடுத்து அப்படியே நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு ஊற வைக்கலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணலாம் பார்த்தீங்கன்னா, கட் பண்ணி ஸ்க்ரப்பராக கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதை எடுத்துகிட்டு கொஞ்சம் சர்க்கரை வச்சு கூட என்ன பண்ணலான்னா, நீங்கள் அப்படி ஸ்க்ரப் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த பிக்மெண்டேஷன், அந்த பிளாக் மெலனின்லாம் அந்த உங்களுக்கு அந்த இதில் இருக்குதுல்ல, அதெல்லாம் உங்களுக்கு வந்து சரியாகும். ஓகேங்களா? இதுவும் அது மாதிரி வீக்லி ட்வைஸு இல்லைன்னா ஒன்ஸ் அது மாதிரி பண்ணிட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதில் என்னென்னா, பொட்டேட்டோவில் இயற்கையாகவே என்னென்னா அந்த ப்ளீச் பண்ணுற பண்புகள், கேரக்டர்ஸ்லாம் இருக்குது. ஸோ அதனால் அதை நீங்கள் பண்ணும்போது பிக்மெண்டேஷன்லாம் என்ன பண்ணும், சீக்கிரமாகவே உங்களுக்கு போயிடும். இதுவும் ஒரு நல்ல குறிப்பு. அடுத்த குறிப்பு போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா கற்றாழை ஜெல், அப்புறம் விட்டமின் இ. விட்டமின் இ வந்து டேப்லெட்டாக உங்களுக்கு அவைலபிளாக கிடைக்கும் மெடிக்கல்ஸில். நீங்கள் அங்கே போய் கேட்டு பாருங்கள். ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, இதில் எப்படி யூஸ் பண்ணுறதுன்னா, ஒரு பவுலில் ஒரு ஸ்பூன் கற்றாழை ஜெல் எடுத்துக்கோங்க. நீங்கள் ஃப்ரெஷ் ஜெல்லாக கூட எடுக்கலாம், இல்லை கடையில் வாங்கி கூட பண்ணலாம். ஆனால் ஃப்ரெஷ்ஷுன்றது உங்களுக்கு வந்து நல்லது, நல்ல, ஏன்னா ஆர்கானிக்காக இருக்கும், அதனால் சொல்கிறேன். அதில் என்ன பண்ணணும், வைட்டமின் இ கேப்சூலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை தூங்கும்போது, சொன்னது எல்லாமே என்னென்னா பகலில் பண்ணுறது. இது என்னென்னா நைட்டு தூங்கும்போது அந்த எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு பிக்மெண்டேஷன் அதிகமாக இருக்கோ அந்த இடத்தெல்லாம் நீங்கள் என்ன பண்ணணும், அப்ளை பண்ணிவிட்டு தூங்கிட்டு மார்னிங் எழுந்து வாஷ் பண்ணலாம். அடுத்த குறிப்பு. அடுத்து பார்த்தீங்கன்னா கடலை மாவு, பால். கடலை மாவு எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு சிட்டிக்கு போதும், நிறைய தேவையில்ல. மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் தேவையான அளவு அது மிக்ஸ் பண்ணுற அளவுக்கு பால். இதை எடுத்து ஃபேஸில் அப்ளை பண்ணிவிட்டு, ஃபேஸில் மீன்ஸ் அந்த மவுத்து சுற்றி அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் இல்லை 15 நிமிஷம் வரைக்கும் நீங்கள் அப்படியே காய விடுங்க. அப்புறமா அதை நல்லா காஞ்சிட்ட பிறகு அதுக்கப்புறம் நீங்கள் நல்லா ஸ்க்ரப் பண்ணும்போது தண்ணியில் வெது வெதுப்பான தண்ணியில் ஸ்க்ரப் பண்ணி வாஷ் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு அப்போயே இன்ஸ்டண்ட்டாகவே உங்களுக்கு கொஞ்சம் ரிசல்ட் தெரிய ஆரம்பிக்கும். இதையும் நீங்கள் வீக்லி ட்வைஸ் ஒன்ஸ் அது மாதிரி ஃபாலோ பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த குறிப்பு பார்த்தீங்க அப்படின்னா க்ரீன் டீ, தேன். இதை என்ன பண்ணணும் அப்படின்னா, சில்லுன்னு க்ரீன் டீ எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சம் தேன் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, மவுத்து சுற்றி உங்களுக்கு எங்கே பிக்மெண்டேஷன்லாம் ஹையாக இருக்கோ, இல்லை ஃபேஸில் கூட எங்கெங்கெல்லாம் ஹையாக இருக்கோ அந்த இடத்துல எல்லாத்துலேயுமே நீங்கள் தடவி விட்டுட்டு நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு 10 to 15 minutes வந்து வெயிட் பண்ணுங்கள். வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் நல்லா வெது வெதுப்பான தண்ணீரில் வாஷ் பண்ணணும். இது வந்து வீக்லி ட்வைஸ் ஒன் அது மாதிரி பண்ணலாம். அடுத்த குறிப்பு போகலாம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ரோஸ் வாட்டர் பப்பாளி. ஓகேவா? இதில் பப்பாளி வந்து உள்ளுக்கு எடுத்துக்கிட்டாலும் சாப்பிட்டாலும் நம்மளுக்கு நல்ல பெனிஃபிட் தான். ஃபேஸ் வந்து க்ளோயிங் கொடுக்கும். அதே நேரத்தில் இதை நம்ம வெளியவும் ஃபேஸ்க்கு வெளியவும் அப்ளை பண்ணாலும் அந்த பிக்மெண்டேஷனை குறைக்கிற அதிகமான ஆற்றல் இதுக்கு இருக்குது. இல்லைன்னா பப்பாளி பழத்தை கொஞ்சம் எடுத்துகிட்டு மசிச்சுக்குங்க. மசிச்சுட்டு அதில் ரோஸ் வாட்டரை ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு ஆட் பண்ணிவிட்டு அதை என்ன பண்ணணும், நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு வந்து மவுத்து சுற்றி பிக்மெண்டேஷன் ஹையாக இருக்கோ அந்த இடத்தெல்லாம் அப்ளை பண்ணி விட்டுருங்க. விட்டுட்டு ஒரு 15 மினிட்ஸ் கழித்து அதுக்கப்புறம் அதை நல்லா வாஷ் பண்ணுங்கள். இதையும் நீங்கள் வீக்லி ஒன்ஸ் கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? அடுத்த டிப்ஸ் போகலாம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளரிச்சாறு, தயிர், தேன் எது வேணாலும் வெள்ளரிச்சாறில் தயிரும் சேர்த்துக்கலாம், தேனும் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா ஃபேஸில் அப்ளை பண்ணுங்கள். எந்த இடத்துல பிக்மெண்டேஷன் ஹையாக இருக்கோ அந்த இடத்துல அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் வாஷ் பண்ணுங்கள். இந்த மாதிரி பண்ணுறதால உங்களுக்கு தயிரில் அந்த புளிப்பு தன்மை இருக்கிறதாலையும் உங்களுக்கு அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதாவது அந்த பிக்மெண்டேஷனை குறையிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆன்டிபாக்டீரியல் வேறு. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா வெங்காயச்சாறு. வெங்காயச்சாறுல வந்து ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அதிகமாகவே இருக்குது. ஒரு சிலருக்கு இந்த வாசனை பிடிக்காது. பிடிக்காத பட்சத்தில் இதுக்கு முன்னாடி சொன்ன குறிப்புகளில் ஏதாவது எடுத்து பயன்படுத்திக்கலாம். அப்படி இல்லைன்னா இதை ட்ரை பண்ணி பாருங்கள், இது நல்ல பெனிஃபிட் கொடுக்கும். அதாவது வெங்காயச்சாறை எடுத்து தண்ணியில் கலந்து அப்படியே அப்ளை பண்ணலாம். இருந்தாலும் நீங்கள் தண்ணியில் கொஞ்சம் டைல்யூட் பண்ணி நீங்கள் அதுக்கப்புறமா அப்ளை பண்ணுறதுல நல்ல பெனிஃபிட் இருக்குது. நீங்கள் அதை அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் கழித்து அதை நீங்கள் உங்களோட விருப்பம் 15 மினிட்ஸ் half an hour கூட இருக்கலாம். உங்களோட ஹெல்த் கண்டிஷனை பொறுத்து அது. ஒரு சிலருக்கு சைனஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்குலாம் அதிகமாக அது மாதிரி ரொம்ப நேரம் ஊற வச்சா அவங்களுக்கு கோல்டு வரும். ஸோ அந்த மாதிரி இருக்கிற பர்சன்ஸ்லாம் அதில் ரொம்ப நேரம் யூஸ் பண்ணுறதை அவாய்ட் பண்ணலாம். 10 to 15 minutes enough. So அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த மாதிரி ஃபாலோ பண்ணி பாருங்கள். நான் இது வரைக்கும் சொன்ன டிப்ஸ் எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணி பாருங்கள். எல்லாத்தையுமே மீன்ஸ் உங்களால் என்னென்ன அதெல்லாம் முடியுமோ அதெல்லாம் ஃபாலோ பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாவது சஜஷன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye bye. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.